ஓம் சாந்தி. பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, நினைவு மற்றும் படிப்பின் மூலமாகவே இரட்டை கிரீடம் கிடைக்கும். எனவே உங்களுடைய லட்சியத்தை முன்னால் வைத்து தெய்வீக குணங்களை தாரணை செய்யுங்கள். நினைவில் தான் தூய்மையாகும் ஆத்மா. அப்போ நினைவின் மூலமாக தூய்மை கிரீடம், படிப்பின் மூலமாக தான் வந்து ஆத்மாவுக்கு ராஜ்ய கிரீடம் கிடைக்கும். அதனால் நினைவு மற்றும் படிப்பு ரெண்டுலேயும் கவனம் கொடுங்க. இரட்டை கிரீடாதாரி ஆகுங்க. உங்களுடைய லட்சியத்தை முன்னால் வைத்து அதற்கான முயற்சி செய்யுங்க. கூடவே தெய்வீக குணங்களை தாரணை செய்யுங்கன்னு பாபா சொல்கிறார். கேள்வி: உலக படைப்பு கர்த்தாவான தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு என்ன சேவை செய்கின்றார்? பதில்: குழந்தைகளுக்கு எல்லையில்லாத ஆஸ்தி அளித்து சுகமுடையவர்களாக ஆக்குவது, இதுவே சேவையாகும். தந்தையைப் போல பலன் எதிர்பாராத சேவையை வேறு யாருமே செய்ய முடியாது. ரெண்டாவது, எல்லையில்லாத தந்தை வாடகைக்கு சிம்மாசனத்தை எடுத்து உங்களை உலகத்தின் சிம்மாசனத்தில் அமர்பவர்களாக ஆக்கிவிடுகிறார். தான் ஒரு பொழுதும் மயில் சிம்மாசனத்தில் அமர்வது கிடையாது. ஆனால் குழந்தைகளை மயில் சிம்மாசனத்தில் அமர வைக்கிறார். ஆனால் தந்தைக்கோ ஜடமான கோயில்கள் அமைக்கிறாங்க. ஆனால் அதில் அவர்களுக்கு அவருக்கு சிவபாபாவுக்கு அதில் என்ன சுவை வரப்போகுது, அதில் என்ன அவருக்கு அனுபவம் ஏற்படும்? ஆனால் ஆனந்தமோ குழந்தைகளுக்கு தான். ஏன்னா நீங்கள் தான் சொர்க்கத்தில் போயிட்டு அனுபவி ஆகிறீங்க. சொர்க்க ராஜ்ய பாக்கியத்தை நீங்கள் தான் அடையிறீங்க. உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் பரந்தாமத்தில் போயிட்டு ரெஸ்ட் எடுப்பேன் அப்படின்னு சொல்கிறார். அப்பேற்பட்ட சேவையை உங்களுக்கு செய்யறதுக்காக தான் இப்போ நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். ஓம் சாந்தி. இனிமேலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்கு தந்தை தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று கூறுகின்றார். ஓம் சாந்தி என்பதன் பொருளை குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். தந்தையும் ஓம் சாந்தி என்று கூறுகிறார், பின் குழந்தைகளும் ஓம் சாந்தி என்று கூறுகிறார்கள். ஏனென்றால் ஆத்மாவின் சுய தர்மமே சாந்தி. நாம் சாந்தி தாமத்திலிருந்து இங்கு வந்திருக்கிறோம் என்பதை நீங்கள் இப்பொழுது அறிந்து விட்டீர்கள். முதல் முதலில் சுகதாமத்தில், பிறகு எண்பத்தி நாலு மறுபிறவி எடுத்து எடுத்து இப்பொழுது துக்கதாமத்தில் வருகிறீர்கள். இது நினைவில் உள்ளது அல்லவா? இதான் உங்களுடைய கால சக்கரம். இதுதான் சிருஷ்டி சக்கரத்தினுடைய ஞானம். நீங்கள் எப்படி எண்பத்தி நாலு பிறவி எடுத்தீங்க, எங்கேருந்து வந்தீங்க, இந்த கால சக்கரத்தில் எப்படிப்பட்ட நடிப்பு நடிச்சிங்க, இப்போ எந்த நிலையில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. குழந்தைகள் எண்பத்தி நாலு பிறவிகள் எடுத்து எடுத்து ஜீவாத்மா ஆகிறார்கள். தந்தை ஜீவாத்மா ஆவது கிடையாது. நீங்கள் தான் உடலை ஆதாரமாக எடுக்கிறீங்க, உடலில் நடிப்பு நடிக்கிறீங்க. சிவபாபா அதே போல் உடல் எடுத்து எடுத்து நடிக்கிறது கிடையாது.
நான் தற்காலிகமாக இவரை ஆதாரமாக எடுக்கின்றேன் என்று பாபா கூறுகிறார். இல்லாவிட்டால் உங்களுக்கு எப்படி பாடம் கற்பிக்க முடியும்? மன்மனா பவ, தங்கள் ராஜ்யத்தை நினைவு செய்யுங்கள் என்று குழந்தைகளுக்கு நான் எப்படி சொல்ல முடியும்? ஆகையினால தான் நான் கூட அந்த ரதத்தை எடுக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்றார். எல்லையில்லாத தந்தை கூறுகின்றார். எனவே அவசியம் எல்லையில்லாத மகிழ்ச்சி, எல்லையில்லாத ஆஸ்தியை தானே அவர் கொடுப்பார். தந்தை மிகவும் சகஜமான வழியை சொல்லி புரிய வைக்கிறார். இப்பொழுது இந்த துக்கதாமத்தை புத்தியிலிருந்து நீக்கிவிடுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். தந்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கும் புது உலகமான சொர்க்கத்திற்கு எஜமானர் ஆகுவதற்கு என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் உங்கள் பாவங்கள் அழிந்துவிடும். நீங்கள் மீண்டும் சதோ பிரதானமாக ஆகிவிடுவீர்கள். இதுதான் சகஜமான நினைவு என்று கூறப்படுகிறது. எப்படி லௌகீக தந்தையை சகஜமாக நினைவு செய்கிறீங்களோ அதே போல தான் குழந்தைகளாகிய நீங்கள் இந்த எல்லை இல்லாத தந்தையை நினைவு செய்யணும். ஏன்னா நினைவின் மூலமாக தான் ஆத்மா தூய்மையாகும். நீங்கள் சாந்தி தாமத்தை நினைவு செய்யுங்கள். அது தந்தையின் வீடு, கூடவே அது உங்களுடைய வீடும். அங்கே நீங்கள் எல்லாரும் எப்படி இருந்தீங்கன்னா தூய்மையாக அமைதியாக இருந்தீங்கன்றார். மேலும் புது உலகத்தை நினைவு செய்யுங்கள். அது உங்களது ராஜதானி. தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு எவ்வளவு சுயநலமற்ற சேவை செய்கிறார். குழந்தைகளாகிய உங்களை சுகமுடையவர்களாக ஆக்கிவிட்டு அதன் பிறகு அவர் வானப்பிரஸ்தம் பரந்தாமத்தில் அமர்ந்து விடுகிறார். தந்தை வருவதே குழந்தைகளுக்கு சேவை செய்வதற்காக தான். கூடவே குழந்தைங்களுக்கு ஆஸ்தி கொடுப்பதற்காக தான் வந்திருக்கார். இந்த பிரம்மா பாபா கூட தானும் தந்தையிடமிருந்து தான் ஆஸ்தி அடைகிறார். சிவபாபாவோ உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவான். சிவனின் கோயில் கூட இருக்குது. அவருக்கென்று ஒரு தந்தையோ ஆசிரியரோ கிடையாது. முழு சிருஷ்டியின் முதலிடை கடை பற்றிய ஞானம் ஆனால் சிவபாபாட்ட தான் இருக்குது. எங்கேருந்து வந்தது? ஏதாவது வேத சாஸ்திரம் ஆகியவை ஏதாவது படித்தா சொல்கிறாரு? கிடையாது. ஏன்னா அவர் சுயம் ஞான கடல், சுகத்தினுடைய சாந்தியினுடைய கடல் அவர். தந்தையின் மகிமை மற்றும் தெய்வீக குணம் கொண்ட தேவதைகளின் மகிமை ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்குது. இப்பொழுது நீங்கள் தெய்வீக குணங்களை தாரணை செய்து தேவதையாக ஆகிறீங்க. முதலில் அசுர குணங்கள் உங்கள்கிட்ட இருந்தது. அசுரனிலிருந்து தேவதையாக்குவது இதுவோ பாபாவினுடைய, அதாவது தந்தையினுடைய காரியம். பாபா சொல்கிறாரு, இனிமேலும் இனிமையான குழந்தைகள் பாகத்தை ஏற்று நடித்தே ஆக வேண்டும். இந்த பாகம் உங்களுக்கு அனாதி அவிநாசியாக கிடைத்துள்ளது. நீங்கள் எத்தனை முறை சுகம் துக்கத்தின் விளையாட்டில் வந்திருக்கிறீங்க? எத்தனை முறை நீங்கள் உலகத்தின் எஜமானராகியுள்ளீர்கள்? தந்தை எவ்வளவு உயர்ந்தவராக உங்களை ஆக்குகிறார். சுப்ரீம் சோல் என்று அழைக்கப்படும் பரமாத்மா அவர் கூட அவ்வளவு சிறியதாகவே இருக்கின்றார். க சிவபாபா வந்து ஞானக்கடல், அன்பு கடல், ஆனந்தத்தின் கடல்னால் அவர் ரொம்ப பெருசுன்றது கிடையாது. அவருடைய ரூபமோ சிறியது. அந்த தந்தை தான் ஞானக்கடல். எனவே அந்த தந்தை தான் ஆத்மாக்களையும் தனக்கு சமமாக இப்போ மாத்துறார். தந்தை வந்து உங்களை தனக்கு சமமாக ஆக்குகின்றார். வேறு யாரும் அதுபோல் ஆக்க முடியாது.
இனிமேலும் இனிமையான குழந்தைகளே, முதல் முதலில் உலகில் பாகம் ஏற்று நடிக்க நீங்கள் வந்திருக்கீங்கன்னு பாபா புரிய வைக்கிறார். ஆனால் நானும் சிறிது காலத்திற்கு மட்டும் இவருக்குள் பிரவேசம் செய்கிறேன். இவர் கூட யாருன்னா இதுவோ பழைய செருப்பு. இவர் முழுமையாக எண்பத்தி நாலு பிறவி சக்கரத்தில் சுற்றி வந்திருக்கிறாரு. அவருடைய சரீரத்தை தான் நான் ஆதாரமாக எடுத்து வரேன் அப்படின்றார். பழைய உலகம் முடிவதற்கான நேரம் வரும்பொழுது நான் வருகிறேன். பிரம்மா மூலமாக ஸ்தாபனை, பிரம்மா மூலமாக என்றால் பிராமணர்கள் மூலமாகவும் தான். முதல்ல உச்சியில் பிராமணர்கள் தான் இருக்காங்க, இந்த பிராமணர்கள் மூலமாக தான் செய்கிறேன்றார். பிறகு இதே பிராமணர்கள் தான் தேவதை, சத்திரியர், வைசியர், சூத்திரராக ஆகிறாங்க. இதை குட்டிக்கரணம் விளையாட்டுன்னு கூட சொல்லலான்றார். குட்டிக்கரணம் போடுறது போல் நீங்கள் தான் முதல்ல உச்சியிலிருந்து பாதத்துக்கு வரீங்க, பிறகு மீண்டும் உச்சிக்கு போகிறீங்க. இப்பொழுது தேக அபிமானத்தை விடுத்து ஆத்ம அபிமானியாக மாறுங்க அப்படின்னு பாபா புரிய வைக்கிறார். அடுத்து பாபா சொல்கிறாங்க, நான் இந்த வீட்டின் எஜமானர் கிடையாது. அதாவது பிரம்மாவுடைய சரீரத்தை சொல்கிறாரு. நான் இந்த வீட்டை வாடகைக்கு தான் எடுக்கிறேன். பிறகு நான் அந்த வீட்டை விட்டுடுவேன், வாடகையோ அளிக்க வேண்டியிருக்கும். பாபா சொல்கிறாரு, நான் வீட்டின் வாடகை கொடுக்கிறேன். எல்லையில்லாத தந்தை சிறிதாவது வாடகை கொடுக்கணும் இல்லையா? உங்களுக்கு புரிய வைப்பதற்காக தான் இந்த சரீரத்தை ஆதாரமாக நான் எடுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த உடலில் வந்து தான் உங்களுக்கு இந்த ஞானத்தை நான் சொல்கிறேன்றார். நீங்கள் கூட உலகின் சிம்மாசனத்தில் அமருபவராக ஆகிவிடுகிறீர்கள். ஆனால் நான் ஒரு பொழுதும் ஆகுவது கிடையாது என்று சிவபாபாவே சொல்கிறார். சிம்மாசனத்திற்கு உரியவராக, அதாவது மயில் பீடத்தில் நீங்கள் தான் அமர்றீங்க, உங்களை சிவபாபா அமர்த்துறேன் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் சிவபாபா ஒரு பொழுதும் அந்த மயில் சிம்மாசனத்தில் அமர்வது கிடையாது. அதாவது சொர்க்கத்தில் வந்து நான் ராஜ்யம் செய்யறது கிடையாது அப்படின்னு சொல்கிறார். பாரதம் போன்று செழிப்பு நிறைந்த தேசம் வேறு எதுவுமே கிடையாது. இது போன்ற தீர்த்த ஸ்தலம் வேறு எதுவும் ஆகவும் முடியாது. ஆனால் இன்றோ இந்து தர்மத்தில் அநேக தீர்த்த ஸ்தலங்கள் உருவாக்கிட்டாங்க. உண்மையில் தீர்த்த ஸ்தலம் அனைவருக்கும் சத்கதி அளிக்கும் அந்த தந்தைக்கு தான் இருக்க வேண்டும். இதுவும் நாடகம் அமைக்கப்பட்டுள்ளது. புரிந்து கொள்வது மிகவும் சகஜம். ஆனால் நம்பர் பிரகாரம்தான் புரிஞ்சுக்கிறாங்க. ஏனெனில் ராஜதானி இங்கே ஸ்தாபனையாகி கொண்டிருக்கிறது. சொர்க்கத்தின் எஜமானர் இந்த லக்ஷ்மி நாராயணர் ஆவார்கள். இவர்கள் உத்தமத்திலும் உத்தம புருஷர்கள் ஆவார்கள். பிறகு அவர்கள் தேவதை என்று அழைக்கப்படுகிறார்கள். தெய்வீக குணம் உடையோர் தேவதை என்று அழைக்கப்படுகிறார். இவர்கள் உயர்ந்த தேவதா தர்மத்தினர், இல்லற மார்க்கத்தினராக இருந்தார்கள். அச்சமயம் உங்களுடைய இல்லற மார்க்கம்தான் இருக்கின்றது. தந்தை உங்களை இரட்டை கிரீடம் உடையவராக ஆக்குகின்றார். ராவணன் தான் பிறகு இரண்டு கிரீடங்களையும் இறக்கிவிடுகிறான். இப்பொழுதோ எந்த கிரீடமும் கிடையாது. தூய்மை கிரீடமும் இல்லை, செல்வத்தினுடைய கிரீடமும் உங்ககிட்ட கிடையாது. ரெண்டையுமே ராவணன் இறக்கிவிட்டான். பிறகு பாபா இந்த நேரம் வந்து மீண்டும் குழந்தைகளுக்கு இரட்டை கிரீடத்தையும் கொடுக்கிறார். அது எப்படி கிடைக்கும்? நினைவின் மற்றும் படைப்பின் மூலமாக தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார்.
அடுத்து சொல்கிறாரு, சிவ பகவானுடைய மகா வாக்கியத்தை பக்தியில் வந்து பக் அவங்க வந்து கிருஷ்ணருடைய மகா வாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாரதவாசிகள் பேரை மாற்றும் போது முழு உலகத்தின் நிலையே மாறிடுச்சு அப்படின்றார். ஏன்னா பகவானுடைய மகா வாக்கியம் அப்படிங்கும் பொழுது கிருஷ்ணர் வந்து தேகாதாரி, அவர் வந்து பகவான் ஆக முடியாது. ஒரு சிவபாபா மட்டும்தான் தேகமற்றவர், ஆக அவர் தான் பகவான். இப்பொழுது தந்தை மூலமாகிய குழந்தைகளாகிய உங்களுக்கு பலம் கிடைக்கிறது. முழு உலகிற்கும் நீங்கள் எஜமானராக ஆகிறீங்க. முழு ஆகாயம், முழு பூமி உங்களுக்கே கிடைத்து விடுகிறது. முக்கால் கல்பத்திற்கு யாருக்குமே உங்களிடமிருந்து பிரித்து விடக்கூடிய சக்தி இருக்காது. அந்த அளவுக்கு எல்லாம் நிறைஞ்சவர்களாக இருப்பீங்க. மற்றபடி அவங்களுடைய ஏதோ விருத்தி அடைந்து கோடி கணக்கை எட்டும் பொழுது வேண்டுமானால் அவங்க வந்து உங்களை படையெடுத்து உங்களை வெற்றி அடைவாங்க. ஆனால் முக்கால் பாகம் நீங்கள் வந்து நல்ல செல்வ செழிப்போடு இருப்பீங்க. உங்கள்கிட்ட இருக்கிறதை யாராலையும் தட்டி பறிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஆஸ்தி இப்போ பாபா உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன்றார். எப்படி நீங்கள் அதை அடையிறீங்கன்னா சிரேஷ்ட கர்மத்தின் மூலமாக. ஏன்னா இந்த சமயம் பாபா நமக்கு கர்மத்தின் விதியை புரிய வச்சு கர்மம், அகர்மம், விகர்மத்தின் கதி பற்றி தெளிவாக புரிய வைக்கிறார். இந்த இந்த சமயம் நமக்கு சிரேஷ்ட கர்மா கற்றுக் கொடுத்து அந்த கர்மத்தினுடைய பலனாக நமக்கு உயர்ந்த பாக்கியத்தை அமைச்சு கொடுக்குறார். ஏன்னா இந்த நேரம்தான் அவர் நமக்கு சத்குரு கிடைச்சிருக்காரு. அவரை கணவருக்கெல்லாம் கணவர் அப்படின்னு சொல்லலாம், பதிகளுக்கெல்லாம் பதி அப்படின்னு கூட சொல்லலாம். எனவே இது எவ்வளவு அதிசயமான நாடகம் என்று பாபா புரிய வைக்கிறாரு. இவ்வளவு சிறிய ஆத்மால அவிநாசி அழிவற்ற பாகம் வந்து நிறைஞ்சிருக்கு. அது ஒரு பொழுதும் அழிந்து போவதே கிடையாது அப்படின்னு சொல்கிறார். இப்பொழுது நீங்கள் சங்கம யுகத்தில் அமர்ந்திருக்கிறீங்க. உங்களுடையது மாயையுடன் யுத்தம், அது விடுவதே கிடையாது. சில குழந்தைங்க அப்பப்போ சொல்கிறாங்க, பாபா மாயா அடி கொடுத்துருச்சுன்னு. பாபா சொல்கிறாரு, குழந்தைகளே சேர்த்து வைத்த சம்பாத்தியத்தை இல்லாமல் செய்து விட்டீர்கள் அப்படின்றார். மாயா கிட்ட அடி வாங்க வாங்க நீங்கள் எவ்வளோ சேர்த்தீங்களோ அது எல்லாத்தையும் இழந்துருவீங்க. பாபா உங்களுக்கு படிப்பிக்கிறார், எனவே நல்ல முறையில் படிக்கணும். இந்த படிப்பு வந்து மீண்டும் ஐயாயிரம் வருடங்களுக்கு பிறகு தான் கிடைக்கும். இப்போ இல்லைன்னா இனிமேல் எப்பொழுதும் கிடையாது, அடுத்த கல்பத்தில் தான். நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், இந்த துக்க தாமத்திலிருந்து புத்தி யோகத்தை நீக்கி புது உலகத்தை ஸ்தாபனை செய்யும் தந்தையை நினைவு செய்ய வேண்டும். சதோ பிரதானமாக ஆக வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், தந்தைக்கு சமமாக அன்பு கடல், சாந்தி மற்றும் சுகத்தின் கடல் ஆக வேண்டும். கர்மம், அகர்மம் மற்றும் விகர்மத்தின் கதியை அறிந்து சதா சிரேஷ்ட கர்மம் செய்ய வேண்டும். வரதானம், எப்போதும் ஊக்கம் உற்சாகத்தில் இருந்து மனதில் மகிழ்வாக பாடலை பாடிக்கொண்டிருக்கும் அழியாத அதிர்ஷ்டசாலி ஆகுங்கள்.
வரதானத்தின் விளக்கம்: அதிர்ஷ்டசாலி குழந்தைகளான நீங்கள் அழியாத விதிமுறையால் அழியாத பிராப்திகளை பெறுகின்றீர்கள். உங்களுடைய மனதிலிருந்து ஆஹா ஆஹா என்ற கீதம் ஒலித்து கொண்டே இருக்கிறது. ஆஹா பாபா, ஆஹா அதிர்ஷ்டம், ஆஹா இனிய பரிவாரம், ஆஹா மங்களகரமான சங்கம யுகம் என்று ஒவ்வொரு செயலிலும் ஆஹா ஆஹா. எனவே நீங்கள் அழிவற்ற அதிர்ஷ்டசாலிகள். உங்களுடைய மனதில் ஒருபொழுதும் ஏன், நான் என்றெல்லாம் வர முடியாது. ஏன் என்பதற்கு பதிலாக ஆஹா ஆஹா மற்றும் நான் என்பதற்கு பதிலாக பாபா பாபா என்ற வார்த்தையே வரும். ஸ்லோகன்: நினைக்கும் எண்ணம் அனைத்திலும் அழியாத அரசு முத்திரையை குத்திவிடுங்கள், அது நிலையானதாக ஆகிவிடும். அடுத்து மாதேஸ்வரி அவர்களின் இனிய மகா வாக்கியம். வாழ்க்கையின் ஆசை பூர்த்தியாகுவதற்கான அழகான சமயம் இந்த சங்கமயுக சமயம். வாழ்வில் எப்பொழுதும் சுகம் சாந்தி கிடைக்க வேண்டும் என்ற ஆசை ஆத்மாக்களாகிய நம் அனைவருக்கும் நீண்ட காலமாக இருந்தது. நீண்ட காலத்தின் ஆசை எப்பொழுதாவது பூர்த்தியாகும். இப்பொழுது இது நம்முடைய இறுதி பிறவி. இந்த இறுதி பிறவியிலும் கூட இறுதி சமயம். இப்போ நானோ இப்பொழுது சிறியவர் என்று ஒருபொழுதும் எவரும் நினைக்க வேண்டாம். சிறியவர் பெரியவர் ஆகிய அனைவருக்குமே சுகம் தேவைதான். ஆனால் துக்கம் எந்த பொருள் மூலம் கிடைக்கிறது என்ற ஞானம் முதல்ல வேணும். எதனால் நம்ம துக்கம் அடைகிறோன்ற ஒரு தெளிவுக்கு வரணும். இந்த பஞ்ச விகாரங்களில் மாட்டியிருக்கும் காரணத்தினால் என்ன கர்ம பந்தனம் உருவாகி இருக்கிறதோ அதை பரமாத்மாவின் நினைவு என்ற அக்னி மூலம் எரிக்க வேண்டும் என்ற ஞானம் இப்பொழுது உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இது கர்ம பந்தனத்திலிருந்து விடுபடுவதற்கான சுலபமான வழி. சர்வசக்திவான் பாபாவை நடந்தாலும் சுற்றினாலும் சுவாச சுவாசத்திலும் நினைவு செய்யுங்கள். இப்பொழுது இந்த வழியை சொல்லும் உதவியை சுயம் பரமாத்மாவே வந்து செய்கின்றார். ஆனால் இதில் ஒவ்வொரு ஆத்மாவும் முயற்சி செய்ய வேண்டும். என முயற்சி செஞ்சாதான் நம்ம நிரந்தர சுகம் சாந்தி உடையவராக ஆக முடியும். இந்த பஞ்ச விகாரங்கள்லேருந்து நாம் வந்து வெளியே வரணும். அது அதிலிருந்து விடுதலை செய்யறதுக்காக தான் பாபாவே வந்திருக்கார். பரமாத்மாவோ தந்தை ஆசிரியர் சத்குரு ரூபத்தில் வந்து நமக்கு ஆஸ்தி கொடுக்கின்றார். எனவே முதலில் அந்த தந்தையினுடையவராக முதல்ல ஆகணும். பிறகு ஆசிரியரிடம் படிக்க வேண்டும். இந்த படிப்பின் மூலம் எதிர்கால ஜென்ம ஜென்மங்களுக்கான சுகத்தின் பிராப்தி உருவாகிறது. அதாவது ஜீவன் முக்தி பதவியின் முயற்சியின் அனுசாரம் பதவி கிடைக்கிறது. மேலும் குரு ரூபத்தில் தூய்மையாக்கி முக்தியும் கொடுக்கிறார். இந்த ரகசியத்தை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் அதற்கு ஏற்றாற் போல முயற்சி செய்ய வேண்டும். பழைய கணக்கு வழக்கை முடித்துவிட்டு புதிய வாழ்க்கையை உருவாக்குவதற்கான சமயம் இதுதான். இந்த சமயத்தில் எந்த அளவுக்கு முயற்சி செய்து தனது ஆத்மாவை தூய்மையாக்குவீர்களோ அந்த அளவுக்கு சுத்தமான பதிவு நிரம்பும். பிறகு முழு கல்பமும் இந்த பதிவின்படி பலன் கிடைக்கும். எனவே முழு கல்பத்திற்கு ஆதாரமே இந்த சமயத்தினுடைய வருமானம்தான்.
அதனால் இந்த சமயத்தில் தான் உங்களுக்கு முதலிடை கடை பற்றிய ஞானம் கிடச்சிருக்கு. நாமே தேவதையாக வேண்டும் மற்றும் நம்முடையது முன்னேறும் கலை. பிறகு அங்கு சென்று பிராப்தியை அனுபவிப்போம். நாம் கீழே இறங்கிடுவோம் என்பது அங்கு தேவதைகளுக்கு தெரியாது. ஒருவேளை சுகத்தை அனுபவித்து பிறகு கீழே இறங்க வேண்டும் என்பது தெரிய வந்தால் கீழே இறங்கக்கூடிய கவலையில் சுகத்தையும் அனுபவிக்க முடியாது. எனவே மனிதர்கள் எப்பொழுதும் முன்னேறுவதற்கான முயற்சி தான் செய்வாங்க. அதாவது சுகத்திற்கான வருமானம் தான் செய்கின்றனர். இந்த ஈஸ்வரிய நியமம் கூட உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனால் நாடகத்தில் பாதி பாதியான நடிப்பு உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த ரகசியம் இப்போ நமக்கு தெளிவாக புரிஞ்சிடுச்சு. எந்த சமயத்தின் சுக எந்த சமயம் சுகத்தின் முறை வருமோ அதற்கான முயற்சி செய்து சுகத்தை பெற வேண்டும். இது முயற்சியினுடைய சிறப்பு. நடிகரின் வேலையானது நடிக்கும் சமயம் முழுமையான திறமையோடு நடிக்கணும். அதை பார்ப்பவர்கள் ஆகா ஆகான்னு சொல்லணும். ஆகையினால கதாநாயகன் கதாநாயகியின் நடிப்பு தேவதைகளுக்கு கிடைச்சிருக்கு. அவர்களுடைய நினைவு சின்ன சித்திரங்கள் மகிமை செய்யப்படுகிறது, பூஜைக்கப்படுகிறது. நிர்விகாரி இல்லறத்திலிருந்து தாமரை மலர் போன்ற ஸ்திதியை உருவாக்குவது இதுதான் தேவதையினுடைய சிறப்பு. இந்த சிறப்பு இயல்பை மறப்பதனாலே தான் பாரதத்தில் இத்தகைய கீழான நிலை ஏற்பட்டுடுச்சு. இப்பொழுது மீண்டும் அத்தகைய வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய பரமாத்மா தானே வந்திருக்காரு. இப்பொழுது அவரது கையை பிடித்து கொள்வதன் மூலம் நம்முடைய வாழ்க்கை படகு கரை சேர்ந்துவிடும். நல்லது. ஓம் சாந்தி.